இந்த விலாயத்தை பொறுத்தவரையில் ஒரு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மத்தியிலே கருத்து முரண்பாடு உள்ள ஒரு தலைப்பு. விலாயத்து வந்து கருத்து முரண்பாடு உள்ள ஒரு தலைப்பு. அதே நேரம் கருத்து முரண்பாடுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம இரண்டு விதமாக பிரிச்சுக்கொள்ளணும். ஒன்று தெளிவான நஸ்ஸுகள் உள்ள அதே நேரம் கருத்து முரண்பாடு ஏற்பட்டவைகள். இன்னொன்று நேரடியான நஸ்ஸு இல்லை அல்லது வரக்கூடிய நஸ்ஸு பெரும்பாலான ஹதீஸ் கலை அறிஞர்களிடத்துல பலகீனமானது, கருத்து முரண்பாடு ஏற்பட்டிருக்கும். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். நஸ்ஸுள்ள விஷயத்துல கருத்து முரண்பாடு வந்தால் சில பொழுது அந்த செய்தி அதை சொன்னவருக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம், அல்லது கிடைச்சி அவர் பலகீனம் என்று கருதி இருக்கலாம், அல்லது அது மாற்றப்பட்டது என்று கருதி இருக்கலாம், அல்லது அதுல அந்த தலாலத் தெலீல் இருக்குது, ஆதாரம் இருக்குது, அந்த தலாலத் அந்த ஆதாரத்தன்மை அதுக்கு என்ன இல்லை அப்படின்னு அவர் கருதி இருக்கலாம். இப்படி ஏதாவது புரிதல் இருந்திருக்கலாம். ஆனா தெளிவான நஸ் என்ன செய்து இருக்குது. எனவே எல்லா கருத்து முரண்பாடும் அது கருத்து முரண்பாடு கருத்து முரண்பாடு என்று சொல்லிட்டு போறதுக்கு தகுதியான ஒன்று அல்ல. கருத்து முரண்பாடு லா இஜ்திஹாத் ஃபி மௌரிதின் நஸ், ஒரு நஸ் வந்துட்டா அங்க இஜ்திஹாத் என்னது இல்லை. அப்ப அவங்க அதுல வந்து ஒரு மாற்று கருத்து புரிந்து கொண்டதுனாலோ, பலகீனம் என்று நினைச்சதுனாலோ, அல்லது அது ஹதீஸ் கிடைக்காததுனாலோ, அல்லது மாற்றப்பட்டு என்று நினைச்சனாலோ, அல்லது அதுல அந்த ஆதாரம் இல்லை என்று நினைச்சதுனாலோ, ஏதோ ஒரு காரணமாக அவங்க என்ன செஞ்சிருக்கலாம், அந்த அந்த செய்தியை விட்டு அவங்க விலகி இருக்கலாம். பெரும்பாலும் கிடைச்சி மாறி புரிந்து கொள்ளல் தான் பெரும்பாலும் காரணமாயிருக்கும், அல்லது பலகீனமாக கருதல் காரணமாயிருக்கும். இந்த அடிப்படையில வந்த கருத்து முரண்பாடுகளை பொறுத்த வரைக்கும் நிறைய உண்டு. இந்த மாதிரி கருத்து முரண்பாடுகள் நிறைய உண்டு. சஹாபாக்களுடைய காலத்திலேயே அந்த ஆலங்கட்டின்னு சொல்லுவாங்களே, அதை வந்து சாப்பிட்டா நோன்பு முறியாது என்று சொன்னது அபுதர்தா ரலியல்லாஹு அந்த கருத்துல இருந்தாங்க. ஹசன் யாரு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாராயம் குடிக்கக்கூடாது விற்கலாம்ன்ற கருத்துல என்ன செஞ்சாங்க, அவங்க இருந்தாங்க. இது மாதிரி சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் இருக்கு. அதே போல ருக்குவுக்கு போனா என்ன, முழங்கால ரெண்டு கையும் வைக்கிறது பதிலாக இப்படி செஞ்சு ரெண்டு முழங்காலுக்கு இடையில வைக்கிறது தான் சரி என்ற கருத்துல அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. இது மாதிரி கருத்து முரண்பாடுகள் எடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு 100 200 கிட்ட என்ன செய்யும் வரும். இதெல்லாம் ஒரு நஸ் வந்திருக்கே அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கும், புரிதல் தவறாக இருந்திருக்கும். இந்த மாதிரியான கருத்து முரண்பாடுகள் இருக்குது. இதெல்லாம் ஒரு ஆள் கொண்டு வந்துட்டு கருத்து முரண்பாடு என்ன செய்து இருக்குது, கருத்து முரண்பாடு இருக்கு அப்படியா, அப்போ உங்களோட கருத்து உங்களுக்கு சொல்றதுக்குரிய இடம் அல்ல. அதெல்லாம் நஸ் தெளிவா இருக்குது. அந்த அந்த சாஹிப் வந்து அதுல முரண்பட்டவர் சில வேளை மாதூரா இருக்கிறோம், மாதூரன்னா அல்லாட்ட மன்னிப்புக்குரியவராக அவர் இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு தெளிவான நஸ் இருந்தா நம்ம அதுல விலகிக்கிறோம். இன்னொரு பகுதி ஒன்று இருக்குது வந்து என்னன்னா, நஸ் அங்க என்ன இல்லை, கன்ஃபார்மா அந்த இடத்துல நஸ் இல்லை, கருத்து முரண்பாடு இருந்து கொண்டே வந்திருக்குது. அப்படியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இஜ்திஹாதுடைய மசாயில்கள்னு சொல்லுவாங்க. கருத்து முரண்பாடு தான் இதுக்கு சொல்லுவாங்க அல் மசாயில் அல் இஜ்திஹாதியா, இஜ்திஹாதுக்குரிய மசாலாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இஜ்திஹாதுக்குரிய மசாலாக்கள்னா குர்ஆனுடைய ஹதீஸுடைய நஸ் ஒன்று அங்க இல்ல, அப்ப அது இஜ்திஹாதுக்குரிய மசாலா தான். ஏன் நஸ் ஒன்று இல்லையே, அப்ப இஜ்திஹாதுக்குரிய மசாலா தான். இஜ்திஹாதுன்ற பொதுவான வார்த்தை எல்லாத்துக்கும் குறிக்கும் தான். எதுல இஜ்திஹாத் செஞ்சாலும், நஸ் உள்ளத்துல இஜ்திஹாத் செஞ்சாலும் சரி, நஸ் இல்லாததுல இஜ்திஹாத் செஞ்சாலும் சரி, அது இஜ்திஹாதுன்ற பொதுவான வார்த்தை. ஆனா மசாயிலுல் இஜ்திஹாதியா, இஜ்திஹாதுக்குரிய மசாலாக்கள் என்று சொன்னா அங்க என்ன இருக்கக்கூடாது, நஸ் இருக்கக்கூடாது. குர்ஆன் வசனமோ ஹதீஸோ அது சம்பந்தமாக நேரடியாக இருக்கக்கூடாது. மற்ற விஷயங்களை வச்சு புரிஞ்சு கொள்ற மாதிரி இருந்தா மட்டும்தான் அந்த வார்த்தை என்ன செய்யறது, சொல்லப்படுவது. இதை நம்ம புரிஞ்சுக்கொண்டோம்னா கருத்து முரண்பாடுகள் எல்லாத்தையும் நம்ம என்றைக்கும் என்ன செய்யலாம், புரிஞ்சு கொள்ளலாம். இந்த அதாவது இந்த அடிப்படையில் புரிஞ்சு கொள்ளக்கூடாது. இன்னொன்று சொல்லுவாங்க என்ன தெரியுமா, அகீதா விஷயத்துல கருத்து முரண்பாடு வருவதில்லை, ஃபிக்ஹ் விஷயத்தில் கருத்து முரண்பாடு வரும். இது யார் ஏற்படுத்தி விட்டதோ தெரியாது, இதுவும் பிழை. கருத்து முரண்பாடு எல்லாத்துலயும் வரும். எப்படி வரணும்டா, நஸ்ஸு வார இடத்துல கருத்து முரண்பாடு வரக்கூடாது. ஆனா வந்திருக்கு வரலாற்றுல, நஸ்ஸு வந்த இடத்துல கருத்து முரண்பாடு வரக்கூடாது, வந்திருக்கும். அது அகீதாவாக இருக்கலாம், ஃபிக்ஹா இருக்கலாம், தப்சீரா இருக்கலாம், எதுவா இருக்கலாம். கருத்து முரண்பாடு வரக்கூடாது நஸ்ஸு வந்தா அது அகீதாலையும் வரும், ஃபிக்ஹ்லையும் வரும், எல்லாத்துலயும் என்ன செய்யும், வரும். எதுல வந்து அதாவது நம்ம சொல்லலாம்னா இஜ்மாவான மசாலாக்கள் இருக்கு, அகீதாலையும் இருக்கு, ஃபிக்ஹ்லையும் இருக்கு. இதுல எல்லாம் வந்து அது மசாயில் இஜ்திஹாதியாவும் அல்ல, அதே நேரம் என்னது கருத்து முரண்பாடு அனுமதிக்கப்பட்ட இடமும் அல்ல, அது கருத்து முரண்பாடு அனுமதிக்கப்பட்ட இடமும் அல்ல. இந்த மாதிரியான சில சப்ஜெக்டுகள் என்ன செய்யுது இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது ஏன் நான் இங்க சொன்னேன்டா, இந்த வலி அப்படின்ற தலைப்பு இஸ்லாமிய சமுதாயத்துல ஒரு பெருத்த கருத்து முரண்பாடு உள்ள ஒரு தலைப்பு. என்ன காரணம்டா, ஹனஃபி மதபினர் வந்து விலாயத்து தேவையில்லைன்ட்டாங்க. ஒரு பெண்ணுக்கு வலி தேவை இல்லை, ஒரு பெண் தானே என்ன செய்யலாம், அவங்க வந்து ஆக்கிலாக இருந்து பாலிகாவாக இருந்து ராஷிதாவாக இருந்தார், புத்தி சுவாதீனம் உள்ள பருவ வயது அடைந்த நல்ல தன்னை பற்றி தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்க என்ன செய்யலாம்னு சொன்னால் தானே திருமணத்தை நடத்தி வச்சு தானே என்ன செய்யலாம், முடித்துக் கொள்ளலாம். இப்போ உதாரணமா வலி இருக்கிறாரு, அந்த பெண்ணும் இருந்து சாட்சிகளை வச்சு ஏலான் பண்ணி நான் இவரை என்ன செஞ்சிட்டேன், திருமணம் முடிச்சிட்டேன், அந்த பெண்ணை என்ன செய்யலாம், திருமணம் முடித்துக் கொள்ளலாம் என்று ஹனபி மதுஹபினர்கள் சொல்றாங்க. அப்போ இது வந்து இப்ப கருத்து முரண்பாடு உள்ள மசலா என்ற வாதம் வலுப்படுத்தப்பட்டு கொண்டே வருது. ஏன்னா மதுஹபுகள்ல மிக ஸ்ட்ராங்கான மதுஹபுகள்ல உண்டாக இருக்கக்கூடிய ஹனஃபி மதுஹபினர், அதே போல முதலாவது மதுஹபாக இருக்கக்கூடிய மதுஹபுகள்லயே நாள்ல முதலாவது மதுஹபாக இருக்கக்கூடிய ஹனஃபி மதுஹபினர் வந்து இல்ல தேவையில்லை அப்படின்ற கருத்துல இருக்கிறாங்க. அப்ப இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த கருத்து முரண்பாடு ஒரு வலுவாக பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒன்று வருது. இதை இன்னும் சொல்ல போனா இஹ்லாஸோட தக்வாவோட ஈமானோட அணுகிறவங்க ஒரு புறம், இந்த மாதிரி இதை வந்து தங்களுடைய வாய்ப்புக்கும் கால சூழலுக்கும் இந்த சிவில் சட்ட பிரச்சனைகள்ல அப்ளை பண்ணிக்கிறதுக்கும் இதை ஒரு கொஞ்சம் ஒரு கருத்தாக்கமாக கொண்டு வந்து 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 உருவாக்கிட்டு வராங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த மதுஹபினருக்குரிய மரியாதையும் அவங்களோட இஜ்திஹாத் அதுக்குரிய கூலியும் இருந்தாலும் கூட நாங்கள் இதை எப்படி அணுகணும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு பகுதி இதுல என்ன செய்து இருக்குது. அப்ப அதை நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கின்றதுனால இது நம்ம ஏற்கனவே நிக்காகல்ல அதாவது ரத்து செய்யப்பட வேண்டியது வந்து ரெண்டா பிரிச்சோம். அல் அன்கிஹா அல் பாத்திலா, அல் அன்கிஹா அல் ஃபாசிதா, அல்லது நிக்காஹுல் ஃபாசித், நிக்காஹுல் பாத்தில். பாத்திலான திருமணங்கள், அந்த திருமண அசல்லையே ரத்து, அதுல எல்லாருமே உடன்பாடா இருப்பாங்க, அந்த திருமணம் செல்லாது அப்படின்னு. இன்னொன்று இருக்குது கருத்து முரண்பாடு, செல்லுமா செல்லாதான். இதுக்கு சொல்லுவாங்கன்னா யார் அதை செல்லாது என்ற கருத்துல இருக்கிறாங்களோ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இது ஃபாசிதான திருமணம், அதாவது இந்த நிபந்தனை அதுல வரல, ஃபாசிதான திருமணம்னு சொல்லுவாங்க. ஏன் ஃபாசிதான திருமணம்? இதுல கருத்து முரண்பாடு வந்துருக்கு. உதாரணமா வலீ இல்லாத திருமணத்தை அவங்க என்ன சொல்லுவாங்க, நிக்காஹுல் ஃபாசித், அந்த நிக்கா வந்து என்னது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிக்கா வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது ஏன்னா இன்னொரு தரப்பட்டது என்ன செய்யுது, அது ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்ப அந்த அடிப்படையில் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற வார்த்தை சொல்லுவாங்க. இந்த நிக்காஹுல் ஃபாசிதால பிறக்கக்கூடிய குழந்தைகளா இருக்கலாம், எதா இருக்கலாம், இது வந்து தந்தை இல்ல அது இல்ல விசாரம், இந்த வார்த்தையெல்லாம் என்ன செய்யப்பட மாட்டாது, சொல்லப்பட மாட்டேன். திருமணம் திருமணம் தான், அது எப்படி நடந்தாலும் சரி திருமணம் திருமணம் தான். சில திருமணங்கள் ரத்து, சில திருமணங்கள் சிலரிடத்துல ரத்து, சில இடத்துல என்னது ரத்து இல்லை என்ற அடிப்படையில தான் அது என்ன செய்யும் வரும். விபச்சாரத்துக்கும் திருமணத்துக்கும் தெளிவான வித்தியாசம் என்ன செய்யுது இருக்குது. இப்ப இந்த அடிப்படையில இஸ்லாத்துல மிக முக்கியமான ஒரு பகுதியாக எல்லா மதங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் திருமணத்துல வச்சு மட்டுமல்ல எல்லா விஷயத்திலையும் விலாயத். விலாயத் என்று சொல்றது அதாவது ஒரு பொறுப்பை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த விலாயத் என்று சொல்றது. எல்லா தரப்பினரும் இந்த விலாயத்தை என்ன செய்யறாங்க, ஏற்றுக்கொள்றாங்க. எல்லா தரப்பினரும் இந்த விலாயத்தை ஏற்றுக்கொள்றாங்க. திருமணத்தில் என்று சொல்ல வரல நான், எல்லா விஷயங்கள்லையும் இந்த விலாயத் என்ற ஒரு பகுதி இருக்கு, அது முக்கியத்துவம் மிக்கது அப்படின்றத ஏற்றுக்கொள்றாங்க. இப்போ இந்த வலீ என்ற சொல்லை பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு நம்ம இந்த வலீ என்ற சொல்லை பற்றி கொஞ்சம் ஓரளவு நம்ம தெரிந்து கொண்டு விட்டு நம்ம போறது மற்ற விஷயங்களை புரிஞ்சு கொடுத்து பிரயோசனமா இருக்கு. இப்போ அல்லாஹு தாலா குர்ஆன்ல தனது பேர்கள்ல உண்டாக அல் வலி அப்படின்னு பேர் என்ன, அல்லாஹ்வுடைய அந்த பண்புகள் வந்து உண்டு விலாயத். அப்ப அல் வலி அல்லாஹு தாலா என்னது வலி, அல்லாஹு தாலா பொறுப்பாளன், வலியுல் முஃமினீன், முஃமின்களது வலி என்று அல்லாஹு தாலா என்ன செய்யறான் அதை சொல்லி காட்டுறப்ப வலி அப்படி என்றால் பொறுப்பாளன் என்ற கருத்துல குர்ஆன்ல வருவது நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அதே போல என்ன இந்த வலி அப்படி என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை ஹதீதுகளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களுக்கு, நேசமா இருக்கக்கூடியவங்களுக்கு, உறவினர்களுக்கு, குடும்பத்துல பொறுப்பாளருக்கெல்லாம் வலி வரும். எஜமானனுக்கும் என்ன செய்யுது வலி வரக்கூடியதை பார்க்கிறோம். அதே நேரம் அந்த விலாயத்துக்குரியவருக்கு மௌலான்னு சொல்லுவாங்க.
அந்த விலாயத்துக்கு உரியவருக்கு மௌலா, அவரும் பொறுப்பாளர், பொறுப்பெடுக்கப்பட்டவர், அடிமை, இந்த கருத்துல சொல்லுவாங்க. இஸ்லாத்துக்குள்ள புதுசா வந்தவங்களுக்கு மௌலா இஸ்லாம்னு சொல்லுவாங்க. மௌலா இஸ்லாம், இஸ்லாத்தால் பொறுப்பெடுக்கப்பட்டவர், இஸ்லாத்தால பொறுப்பெடுக்கப்பட்டவர். அதனால என்னது, அதாவது இந்த மௌலல் இஸ்லாம், மௌலல் இஸ்லாம், மௌலா இஸ்லாம், மௌலா இஸ்லாம் அப்படி சொல்லுவாங்க. அதே நேரம் பொறுப்பெடுக்கப்பட்டவருக்கு மட்டுமல்ல மௌலான்றது, பொறுப்பாளனுக்கு மௌலான்னு சொல்றாரு. வலியும் பொறுப்பாளன், மௌலாவும் பொறுப்பாளன். அதே நேரம் என்ன, அந்த மௌலான்றது பொறுப்பெடுக்கப்பட்டவருக்கும் சொல்லப்படுது. அந்த அடிப்படையில தான் அந்த மௌலானா அப்படின்னு சொல்றோம். அந்த மௌலானா, அதை எங்க நிறைய பேர் குர்ஆன் அந்த மௌலானா அப்படின்னு சொல்லி ஓதுறாங்க. விளங்கிட்டா? அந்த மௌலானா உச்சரிப்புல இந்த தாவ தான்னு ஓதினா அது ஒரு அர்த்தமே என்ன செய்யாது, வராது. அந்த மௌலானா, அந்த மௌலானா அப்படின்னா மௌலா பொறுப்பாளன், நானா எங்களுடைய, அந்த மௌலானா நீ எங்களது பொறுப்பாளன். விளங்கிட்டா? ஹுவ மௌலானா, அவர் நாங்க மௌலானா ஒரு சொல்லா விளங்கி வச்சுக்கிறதால அல்லாஹ் வந்து மௌலானான்னு சொல்றானே அப்படின்னு ஒரு வேற அர்த்தத்துல வருது. ஹுவ மௌலானா, அவன் எங்களது பொறுப்பாளன், மௌலா நா எங்களது பொறுப்பாளன், இதுதான் மௌலானா. அப்ப மௌலானான்றது எங்களது பொறுப்பாளர், எங்களது நேசர் என்ற அர்த்தத்துல வந்ததுனாலதான் மௌலானா மௌதூதி ரஹிமுல்லா அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டா? மௌலானா இன்னால் மௌலானா இலியாஸ் அப்படின்னு இப்படி சொல்றது மௌலானா எங்களது பொறுப்பாளர், எங்களது நேசர் அப்படின்னு. அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் மௌலானா சொல்லணும். அந்த மௌலானான்னு குர்ஆன்ல என்ன செய்தி வருது. அப்ப நீ தான் எனது மௌலானா, மௌலான்னு வருது, அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் மௌலானா சொல்லணும், மௌலானான்னு பேர் வைக்கப்படான்றதும் பிழை. ஏன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து என்னது, அந்த அஹூனா வ மௌலானா, ஸைத் ரலியல்லாஹு பார்த்து நீங்க எங்களோட சகோதரர், வ மௌலானா எங்களது நேசர், எங்களால நேசிக்கப்படுகின்றவர்னு மௌலானான்னு என்ன செஞ்சுக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. ஏன்னா மௌலானான்னு சொல்றது பிழையெல்லாம் ஒண்ணும் இல்லை. இது ஹதீஸ் வந்து புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். அந்த யாருடைய விஷயத்துல, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் விஷயத்துல பொறுப்பெடுக்கிறதுக்கு அங்க ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் இந்த மத்தவங்க எல்லாம் கருத்து முரண்பட்ட டைம்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதாவது ஜாஃபருக்கு என்ன பொறுப்பு கொடுத்து விட்டு, ஏன்னா ஜாஃபருக்கு பொறுப்பு கொடுத்ததுக்கு ஒரு காரணம் இருக்குது, அந்த பொறுப்பு கொடுத்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு அவங்களையும் அதாவது அலி ரலியல்லாஹு ஒரு பாராட்டு, ஜாஃபர் ரலியல்லாஹு அவங்களுக்கு ஒரு பாராட்டு, ஜெயிதை பார்த்து சொல்றாங்க அந்த அஹூனா வ மௌலானா, நீங்க எங்களோட பொறுப்பாளர், எங்களது சகோதரர் என்று ரசூலுல்லாஹ் அந்த சாப்டர் என்ன செஞ்சாங்க, முடிச்சாங்கன்னு வருது. அப்ப மௌலானான்னு சொல்றதெல்லாம் ஒரு பிழை அல்ல. அப்ப மௌலாண்டா பொறுப்பாளர், மௌலா இஸ்லாம்டா இந்த அர்த்தத்தெல்லாம் வருது. மௌலா அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவன்ன்றதுனால இறைவனுடைய காரியங்களை எத்தி வைக்கக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்களுக்கு மௌலவி என்ற பேர் இருந்துச்சு. வணங்கிட்டா? மௌலான் இருக்குது.
அந்த மௌலாவோட யாவ சேர்த்தா என்ன, அதை சேர்ந்தவர். அந்த மௌலான்றதோட அந்த நிஸ்பத் பண்றதுக்கு வாவும் வந்து மௌலவி, இந்த அலவி என்ற மாதிரி அலிதான் அலவி அப்படின்னு சொல்லுவோமே, அந்த வாவும் சேர்த்து அலவி என்போம். அதே மாதிரி மௌலவி, மௌலவி என்று சொன்னால் அது சார்ந்தவர். மௌலவியான்னு ஒரு தரிக்காய்க்கு, அந்த மௌலவியால துவக்கப்பட்ட தரிக்காக பேர் மௌலவியா தரிக்கா. சரியா? அப்போ எனவே இந்த மௌலான வார்த்தை வந்து எங்களோட சமுதாயத்துக்குள்ள எப்படியோ சூஃபித்துவ வழியால செல்வாக்கு செலுத்தி, எதால செல்வாக்கு செலுத்திங்கன்னா சூஃபித்துவ வழிகளால தான் இது செல்வாக்கு செலுத்தி வந்து மௌலவி இல்லைன்னா மௌலவி என்ற வார்த்தையை சொல்லாம அல்ல ஆலிம் என்ற வார்த்தை தான் மிச்சம் என்னது பொருத்தம். அல்ல ஆலிம் என்ற வார்த்தை இப்போ உள்ள அதான் வார்த்தையில இல்லாட்டி ரெண்டுமே பொருத்தம் இல்லை, தாயின்னு சொன்னா போதும் ரைட்டா? ஆனா இந்த சமுதாய அடிப்படையில இந்த மௌலவி, வலி, அவுலியா இதெல்லாம் அந்த அந்த அதாவது சூஃபித்துவ தாக்கத்தின் அடிப்படையில மிகைப்படுத்தப்பட்டு பயன்படுத்தப்படுது. இல்லாட்டி எல்லாம் உள்ள சொற்கள் தான் இஸ்லாத்துல. இஸ்லாத்தின் மௌலவின்றதை தவிர மற்ற எல்லாம் உள்ள சொற்கள், பயன்படுத்த வேண்டிய சொற்கள் தான். ஆனா இந்த அடிப்படையில் என்ன செய்யுது, அது யூஸ் பண்ணப்படுவதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்போ இது மிக முக்கியமான விஷயம். அடுத்தது மௌலாஹு என்று ஹதீஸ்களை பல இடத்துல வரும். மௌலாஹு ஒரு குரஷி, அப்படி அவர் குரஷி மௌலாகுன்னு சொல்லி, மௌலாகும் அப்படின்னா அவர் அசில்ல குரஷி அல்ல, பிறப்பால குரஷி அல்ல, அவர்களால பொறுப்பெடுக்கப்பட்டவர் என்பதனால குரஷி என்ற வார்த்தை என்ன செய்யும், வரும். சுஹைபர் ரூமிக்கு என்னது, அவர் ரோம்ல இருந்து வந்தவர் இல்ல, சுஹைபர் ரூமி ரோமை சேர்ந்தவர் அல்ல, அவங்களால கடத்தப்பட்டு அங்க இருந்து என்ன அதாவது வளர்க்கப்பட்டதுனால அந்த ரூமி என்ற பெயர் அவருக்கு வந்ததாக அவர் என்ன செய்வார், சொல்லுவார். இப்படி சில நிஸ்பத்துகள் இருக்கு, அதுக்கு சம்பந்தம் இருக்காது. லாஹிர் வந்து நம்ம அப்படி நினைப்ப பார்த்தா அதாக இருக்காது, அது வேறொரு காரணமாக அந்த பேர் என்ன செஞ்சிருக்கும், அந்த இடத்துல வந்திருக்கும். ஸோ இந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா இந்த வலி என்ற சொல், அடுத்தது வலி என்றால் இறைவனால் நேசிக்கப்படுகின்றவருக்கும் சொல்றது, இறை நேசர். அதனால வலி. பன்மை என்ன, அவுலியா. பன்மை வந்து அவுலியா. அப்போ இதனாலதான் விலாயத்து விலாயத்துன்னு சொல்லுவார். இப்ப ஆட்சியாளருக்கு வலி என்று சொல்லலாம், ஆட்சியாளர் வந்து பொறுப்பாளர் வலி என்று சொல்லலாம். அவருடைய ஆட்சிக்கு பேர் விலாயத். அதனாலதான் இப்ப ஒரு நம்ம ஒரு மாநிலத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா விலாயத், விலாயத்து தமிழ்நாடு அப்படின்னா தமிழ்நாடு மாநிலம் அப்படின்னு விலாயத்துன்னு என்ன செய்வாங்க, அந்த வார்த்தை சொல்லுவாங்க. அந்த அந்த வழிக்குரியது. அதுல பொறுப்பாளராக இருக்கக்கூடியவருக்கு வாலி அப்படின்னுவாங்க. அதுல பொறுப்பாளராக இருக்கக்கூடியவருக்கு வாலி, அவர் என்ன அந்த இடத்துல பொறுப்பாளராக இருக்கிறாரு. சோ இந்த இதுக்கெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய வலி என்ற சொல் வந்து பல அர்த்தத்துல வரக்கூடிய ஒரு அம்சம். அடுத்து வலான்னு சொல்லுவாங்க. வலா, வலான்னு சொன்னால் அல் வலா வல் பரா, ரைட்டா? அல் வலா வல் பரா. வலான்னு சொன்னா சார்ந்து நிற்றல், அவரை சார்ந்து நிற்றல் அப்படின்னு சொல்றது. ஒருவரை சார்ந்து நிற்றல் என்றது அவருக்காக நேசித்தல், அவருக்காக பகைத்தல் அப்படின்றது அல் வலா அப்படின்றது. அல் பராண்டா நீங்கி கொள்ளுதல். இந்த அல் வலா வந்து ஒரு அடிமையை விடுதலை செஞ்சிட்டா, ஒரு எஜமான ஒரு அடிமையை விடுதலை செஞ்சிட்டா அல் வலா என்னது, அல் வலா உலிமன் அஅதக். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யாரை ஒருவர் விடுதலை செய்கிறாரோ அவருக்கு அந்த வலா என்ன செய்யும், சேரும். விடுதலை செஞ்சவருக்கு பரீராவுடைய விலாயத்து யாருக்கு, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு என்ன செய்யும், சேரும். அப்போ அவங்க தான் அந்த இடத்துல என்ன செய்வாங்க, பொறுப்பாளராக ஒரு வாலியாவாக என்ன செய்வாங்க, அவங்க இருப்பாங்க அப்படின்னு வருது. அப்ப அல் வலா அடிமைக்கும் எஜமானுக்கும் இடையிலான அந்த உறவுக்கும் அல் வலா என்ற அல்லாவுக்கு சார்ந்து நிற்றல் என்ற உறவுக்கும் அல் வலா என்ற வார்த்தை சொல்லப்படும். இப்போ வலி அப்படி என்றது அல் விலாயத்துல் ஆம்மான்னு ஒரு பகுதி சொல்லுவாங்க. விலாயத்துல் ஆம்மான்னு சொன்னா ஆட்சியை குறிக்கிறது, பொதுவான விலாயத் ஆட்சி, ஆட்சி சம்பந்தமான விஷயங்கள். ஒரு மாநிலம் சம்பந்தமான ஆட்சிக்கு பேர் என்ன, கான வாலியன், அவர் பொறுப்பாளராக இருந்தார் என்றது அதைத்தான், அது பொதுவான ஆட்சி. அல் விலாயத்துல் ஹாசான்னு ஒன்று இருக்கு. விலாயத்துல் ஹாசான்னா பொதுவானதில்ல, குடும்பத்துக்கு பொறுப்பு, பெண்ணுக்கு பொறுப்பு, சிறுவருக்கு பொறுப்பு, அங்கவீனருக்கு பொறுப்பு, பைத்தியமாக இருக்கக்கூடியவர், இவங்களுக்கெல்லாம் பொறுப்பாளர் ஒரு ஆள் இருப்பாரு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய. அதே போல பெண் பிள்ளைகளுக்கு என்னது பொறுப்பு, சிறுவர், இந்த மாதிரி இந்த வயசுல உள்ளவங்களுக்கு இப்படி பொறுப்பு சொல்றது விலாயல் ஹாசா. இந்த விலாயாவும் ரெண்டு விஷயம், அந்த விலாயா ரெண்டு விஷயமா வரும். ஒன்று அவங்களுடைய பொருளாதாரத்துல பொறுப்பாளராக மாறுறது, அதே போல அவங்களை ஒழுக்கப்படுத்துறதுல என்னது பொறுப்பாளராக மாறுது. விலாயத் என்று சொல்ல போனா அவர்களுக்கு அதிகாரம் இல்லை, இவருக்கு அதிகாரம் இருக்கு, அவ்வளவுதான். அவர்கிட்ட அனுமதி கேட்காம இவர் வந்து அந்த அதிகாரத்தை பிரயோகிக்கிற பல சந்தர்ப்பங்கள் அவருக்கு என்ன செய்யும், உண்டாகும். இஸ்லாம் சட்டமா போட்டு அனுமதி கேட்கணும்னு சொன்னாலே தவிர இவர் வழிதான், இவர் பொறுப்பாளர், அதான் விலாயான்றது. அவர் மீது இவருக்கு ஒரு ஆதிக்கம் என்ன செய்யும் ஏற்படும். நேசத்தால் வருகின்ற ஆதிக்கமும் இருக்குது, சட்டத்தால் வருகின்ற ஆதிக்கமும் இருக்குது, பிறப்பால் வருகின்ற ஆதிக்கமும் இருக்குது, ஆட்சியால் இப்படி எல்லாம் இருக்கும். இப்ப அந்த அடிப்படையில பொருளாதார விஷயங்கள் நிர்வகிக்கிறது விஷயங்கள்ல வழியாகிறது. ரெண்டாவது திருமண விஷயம், திருமண விஷயத்துல வழியாகிறது. அதான் ஹாசா ரெண்டு வகைன்னு சொன்னேன். எனவே விலாயா என்றது நேசத்துக்கு சொல்லப்படும், பொறுப்புக்கு சொல்லப்படும், சார்ந்து நிற்றலுக்கு சொல்லப்படும், எஜமானனுக்கு சொல்லப்படுறது, அடிமைக்கு சொல்லப்படுறது என்ற வார்த்தைகள் எல்லாம் கலந்ததுதான் இந்த மௌலா, வலி, விலாயத், அதே போல அவுலியா, இந்த வார்த்தைகள் எல்லாம். இந்த விலாயத் என்ற பொறுப்பு ஆட்சி பொறுப்பையும் குறிக்கும், குடும்ப பொறுப்பையும் என்ன செய்யும் அது குறிக்கும். குடும்ப பொறுப்புல ரெண்டு வகை இருக்குது, பொருளாதார பொறுப்பு, அடுத்து திருமண பொறுப்பு என்ற பகுதி தான் சுருக்கம். ஆனால் உண்மையான விலாயத் யாருக்குன்னா அல்லாஹ்வுக்கு தான். உண்மையிலேயே எப்படித்தான் வந்துட்டாலும் இது ஒரு வாழ்க்கை செட்டப்புக்கு அல்லாஹ் ஏற்படுத்தினது. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இறுதி விலாயத்து வந்து அல்லாஹ்வுடைய கையில தான். இவர் என்னதான் பொறுப்பாளராக இருந்தாலும் அந்த ரெண்டு பேருக்கும் பொறுப்பாளர் ரப்புல் ஆலமீன் தான். அல்லாஹ் நினைச்சா அதெல்லாம் என்ன செஞ்சிருவான், மாற்றக்கூடிய மாதிரி வச்சுக்கிறான். 100% யாரும் யாருக்கும் என்ன செய்யலாம், பொறுப்புன்னு சொல்லலாம். இது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த இடத்துல சொல்லி காட்டுறான். சூரா கஹ்ஃப்ல எல்லாரும் ஓதிக்கணும் அந்த வார்த்தை, ஞாபகம் மிக இருக்காது. சூரா கஹ்ஃப்ல இந்த வார்த்தை வரும், விலாயாண்டு வராம வலாயாண்டு வரும். சூரா கஹ்ஃப்ல எப்படி வரும்னு சொன்னா, அவர் வந்து செலவழிப்பாரு. ரெண்டு தோட்டத்துக்குரியவரை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அவர் நிறைய அதுல பொருளாதாரங்களை என்ன செஞ்சிருப்பாரு, செலவழிச்சிருப்பாரு, பெருமை அடிப்பாரு. அடுத்த நாள் காலையில பாக்குற சந்தர்ப்பத்துல அந்த தோட்டம் என்ன செஞ்சிருக்கும், அழிஞ்சிருக்கும். அப்போ அவர் தானே இந்த தோட்டத்துக்கு பொறுப்பாளர், அவர் தோட்டத்துக்கு பொறுப்பாளர், அதனாலதான் அவர் பெருமை அடிச்சாரு. நான் வந்து என்ன, அதாவது இந்த மறுமையிலே என்னது சிறப்பானவனா தான் இருப்பேன்னு சொல்லி பெருமை அடிச்சாரு. அடுத்தவரை நக்கல் அடிச்சாரு, கிண்டல் அடிச்சாரு. அப்ப அவர் பொறுப்பாளர், அந்த தோட்டத்துக்கு அவர் பொறுப்புன்றதுனாலதான் அவர் செய்யறாரு. ஏன்னா அவரு தான் தோட்ட சொந்தம், அவர் தோட்டத்தை டெவலப் பண்ண இயலும், எல்லாம் செய்யல. ஆனா நல்ல முறையில சிந்திச்சு பார்த்தா முழு முழு உரிமையும் அவருக்கு அதுல இல்ல.
அல்லாஹ் தான் அதுல உருவாக்குறான்றதெல்லாம் வழங்குது. இவர் என்ன விதை போட்டுட்டாலும் அடுத்த நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் என்ன செய்யணும், இருக்கணும். இவர் என்னதான் நீர் பாய்ச்சிட்டாலும் அந்த நீருடைய அசல் வந்து அல்லாஹ் தாலா நினைச்சா வற்ற வைக்கலாம், மழை பொழியாமல் ஆக்கலாம், எல்லாம் இருக்குது. ஆனா அவர் அதெல்லாம் யோசிக்கல, யோசிக்காம அப்படி செஞ்சிட்டாரு. அடுத்த நாள் பார்த்தா என்ன, எல்லாம் அழிஞ்சிருந்துச்சு. வலம் தகுன் லஹு ஃபிஅத்துன் யன்சுரூனா மின் தூனில்லாஹி வமா கான முன்தஸிரா. அல்லாஹ்வுக்கு விடுத்து அவருக்கு உதவி செய்வதற்கு எந்த ஒரு கூட்டமும் இருக்கவும் இல்லை, அவரால் அதை வெற்றி கொள்ளவும் முடியவில்லை. ஹுனாலிகல் வலாயத்து லில்லாஹில் ஹக். இங்கேதான் உண்மையாக அல்லாஹ்வுக்கே எல்லா பொறுப்பும் அதிகாரமும் உண்டு அப்படி என்பதை குறிக்கிற இடம் என்றால் ஹுனாலிக அல் வலாயத்து லில்லாஹில் ஹக். இங்கதான் பொறுப்பு என்றது அல்லாஹ்வுக்கு என்றதை என்ன செய்ய வேண்டும், புரிஞ்சு கொள்ள வேண்டிய இடம். ஹுவ ஹைருன் தவாபன் வ ஹைருன் உக்பா. அவன்தான் கூலியால் சிறந்தவனும் முடிவால் சிறந்தவனும் அவன்தான். உக்பா முடிவு அவன கையில தான். சோ இந்த இடத்துல பாருங்க, ஹுனாலிகல் வலாயான்றான். அந்த வார்த்தையுடைய ஆழத்தை யோசிச்சு பாருங்க. என்னதான் யாரு யாருக்கு பொறுப்பாளனா இருந்தாலும் ஹுனாலிகல் வலாயா லில்லாஹ், இங்கதான் மனித உணர்ற இடம். எப்பயுமே அல்லாஹ் தான் வழி, எப்பயுமே அல்லாஹ் தான் பொறுப்பாளன், எப்பயுமே அல்லாஹு தாலா தான் எல்லா விஷயத்திலையும் அதிகாரம் செலுத்தக்கூடியவன். மனிதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரம் வந்து முஅக்கத், ஒரு வரையறை உட்படுத்தப்பட்டது, ஒரு கால வரையறை உள்ளது. அதெல்லாம் நிரூபிக்கிற இடம் ஒன்று. அதுதான் அந்த இடத்துல என்ன வஹைருன் உக்குபா, அதாவது இறுதியால் சிறந்தது, இறுதியால் சிறந்தவனும் அந்த. அப்ப எனவே விலாயத்து என்று சொல்றது அடுத்தவர் மீது நாம் ஏற்படுத்தக்கூடிய நேசத்தையும் அதிகாரத்தையும் குறிக்கும். அடுத்தவர் மீது நமக்குள்ள அதிகாரத்தையும் நேசத்தையும் குறிக்கும். அதுக்காக வேண்டி ஒருத்தர் வந்து ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறாரு, இவர் வந்து அடிச்சு அவர் கீழே போட்டார், இப்ப இவர் வலியன்னு சொல்லிடப்பட என்ன அவருக்கு அதிகாரத்தை காட்டுதா இல்லையான்னு, அதல்ல, அது சட்டப்படியான அதிகாரத்தை குறிக்குது. சட்டப்படியான அதிகாரத்தை அது என்ன செய்கிறது, குறிக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.